அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர் விட்ட வார்த்தைகளினால் தமிழக மக்கள் கொதிப்பில் இருக்கிறார்கள் என்று டெல்லி மேலிடம் அறிந்து கொண்டதனால், ஏன்னா தேர்தல் வர இருக்கிறது, இங்கே உள்ள கொதிப்பு நாடெங்கும் எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று டெல்லி பயந்து விட்டபடியால் அம்மையார் நிர்மலா சீதாராமனை மீண்டும் அழைத்து, நீங்கள் உங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யுங்கள் என்று உங்களை நாங்கள் அனுப்பி வைத்தால் அதை சளி பிடித்து வைத்து விட்டு வந்திருக்கிறீர்கள், நீங்களே ஒரு சனியாக ஆகிவிட்டீர்கள். ஆகவே நீங்களே உங்கள் பிரச்சனையை, நீங்கள் பேசிய பிரச்சனையை, நீங்கள் பெரிதுபடுத்தின பிரச்சனையை நீங்களே அதை தாழ்த்திவிட்டு அமர்த்திவிட்டு குளிர்வித்து விட்டு வாருங்கள் என்று டெல்லி மேலிடம் கடுமையான முறையில் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து அனுப்பி வைத்து விட்டது. அதனால்தான் அம்மையார் நிர்மலா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னை மழை வெள்ளத்தின் போது கூட, மிக்ஜாம் புயல் வெள்ளத்தின் போது கூட சென்னை மழை வெள்ளத்தை பார்வையிடாத அம்மையார் ஒன்றிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே அங்கே வந்து மாம்பழத்தில் வந்து காய்கனி கடையில் சந்தையில் தான் காய்கனி வாங்கினாங்க. காய்கனி வாங்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேட்டி கொடுத்தாங்க. அதுதான் அவங்களுடைய நடைமுறை வழக்கம். அவர்களுடைய ஆணவமான பேச்சு, அதிகாரத்திமிர், அந்த தோரணை எல்லாமே வந்து நான் ஒருபோதும் மக்களிடம் வர வேண்டும் வர வேண்டியதில்லை, மக்கள் தான் என்னிடம் வர வேண்டும் என்பது போல்தான் அவர்களுடைய பேச்சு, அகம்பாவம் எல்லாம் இருந்தது. அது தமிழ்நாட்டு மக்களிடையே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஆனால் சென்னை வெள்ளத்தையே பார்வையிடாத நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே திருநெல்வேலி ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளுக்கெல்லாம் பார்வையிட வந்திருக்கிறார் என்றால் மேலிடம் கொடுத்த அழுத்தம்தானே அன்றி வேறு ஒரு காரணமும் அல்ல. அவர் இங்கே வந்து மக்களை சமாதானப்படுத்திவிட்டு போவதற்கு வந்துவிட்டார் என்றும் சொல்வதற்கில்லை. ஏன்னா எழுபத்தி ரெண்டு பக்க அறிக்கையை தங்கம் தென்னரசு அவர்கள் அவரிடம் கொடுத்திருக்கிறார். இங்கே உள்ள புயல் வெள்ள பாதிப்பு இவ்வளவு நடந்திருக்கிறது, எங்களுக்கு மக்களுக்கு இவ்வளவு இடையூறுகள் இருக்கிறது, இவ்வளவு நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது, இவ்வளவு ஏரி குளங்கள் உடைபட்டுள்ளது, ஆகவே அதற்கு ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதியளிக்க வேண்டும் என்று அவர் விரிவான ஒரு அறிக்கையை கொடுத்துள்ளார். அதையும் வாங்கி கொண்டு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு விரிவான அறிக்கையை தாருங்கள், நாங்கள் உங்களுக்கு ஏதுவானதை செய்ய முயற்சிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை பெருவெள்ளம், பெருஞ்சேதம், பேரிடர், தேசிய பேரிடர் அப்படின்னு எங்கேயுமே அவர் சொல்லவில்லை. மக்களுக்கு வெறுங்கையை வீசிக்கொண்டு தான் சென்றார். அங்குள்ள மக்களுக்கு ஒரு துயர் துடைப்பதற்கென்று போனால் அங்குள்ள மக்களுக்கு அவர் அதற்கான பணிகளை கொஞ்சமேனும் செய்திருக்க வேண்டும், செய்யவில்லை. அலுவலகத்திலே ஆட்சியாளர் அலுவலகத்திலே இருந்துவிட்டு இரண்டு மாவட்ட ஆட்சியாளர்களை சந்தித்து அங்குள்ள நிலவரங்களை மட்டும் கேட்டு அறிந்துவிட்டு அவர் ஆவண செய்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். இங்கே வந்து தனிப்பட்ட முறையில் எந்த பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் பேட்டி கொடுக்கல. ஏன்னா அப்படி பேட்டி கொடுத்தார் அவர் தொல்லையை தானே தலையில் வாரி போட்டுக்கிடக்கூடிய ரகம் என்பதால் அந்த பேட்டியை அவர் குறிப்பாக தவிர்த்து விட்டார். ஊடகங்களும் அதற்கு மெனக்கிடவில்லை. ஊடகங்கள் ஏன்னா ஒருபோதுமே அப்படி மெனக்கிடாத அவரை, அதாவது ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சிக்கலில் தள்ளிவிடும் எண்ணத்தில் இங்குள்ள ஊடகங்களோ இல்லை எங்குள்ள இந்தியாவில் உள்ள எங்குள்ள ஊடகங்களோ செயல்படாது. ஏன்னா அவர்கள் அவர்களுக்கான தேவைகள் அங்கே இருக்கிறது. அந்த தேவைகளை அவர்களுக்கு நிவர்த்தி செய்யும் இடத்தில் ஒன்றிய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த தேவைகளின் பொருட்டு அவர்கள் என்னதான் கேடாக எதை கேடாக முடித்தாலும் சரி, இந்த நாட்டையே புரட்டி போட்டுட்டு நான் இல்லைன்னு சொன்னால் கூட ஆமாம் ஆமாம் அது சரிதான் சரிதான் என்று கை தொட்டக்கூடிய, ஆமாஞ்சாமி போடக்கூடிய, சிங்சாங் போடக்கூடிய ஊடக அறம் என்பது அறவே இல்லாத ஜீவிகள் தான் இங்கு இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். அது அப்படி கண்கூடாக தெரிகிறது என்பதில் ஒரு மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் அவர்கள் வந்து அப்படித்தான் தொடர்ந்து அவர்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போ என்ன புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தா, தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் ரெண்டு நாளாக சுற்றி வந்ததில் இப்போ ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு போயிருக்காங்க. ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் போய் பெருமாள் தரிசிக்கணும். பெருமாளை வந்து மக்கள் தரிசிக்கணும். நம்ம தரிசிக்க வேண்டான்னே சொல்லலை, மக்கள் தரிசிக்கணும். மக்கள் தரிசிக்கணுங்கும்போது அங்கே தான் அவங்க பெரிய அளவில் யாருக்காக வேலை செய்கிறார்கள், எதற்காக இவர்கள் இருக்கிறார்கள், யாருக்கான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் நன்கு உணர வேண்டிய தருணம் இது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதை அதாவது ஒவ்வொரு செயலிலும் தான் நம்ம ஒரு செயலில் இருந்து தான் இன்னொரு செயலுக்கான செயல் ஊட்டப்படுகிறது, தூண்டப்படுகிறது என்பது அறிய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது நிர்மலா சீதாராமன் தன்னுடைய பரிவாரங்களோடு நயினார் நாகேந்திரன், திருநெல்வேலி தொகுதி எம்பி எம்எல்ஏ இருக்கார்ல, நயினார் நாகேந்திரன் பிஜேபி எம்எல்ஏ, அவர் எப்படி வென்று வந்தார் என்றால், அந்த கொரோனா காலத்தில் அங்குள்ள மக்களுக்கு ஒரு பை அரிசி, அதேமாதிரி அம்பாசமுத்திரம் எம்எல்ஏவாக தற்போது இருக்கிற எசக்கி சுப்பையாவும் பத்து கிலோ அரிசி பை கொடுத்தார். வீட்டுக்கு இரநூறுவா ரூபா கொடுத்தாரு அந்த கொரோனா காலத்தில். அப்படி கொடுத்ததுனால்தான் அந்த மக்கள், திமுகவை சேர்ந்த பெருவாரியான மக்களே அவருக்கு வாக்களித்தார்கள். இது உண்மை, நிச்சயம், சத்தியம். அந்த பகுதியில் பிரச்சாரத்தின் போது நான் கண்ட உண்மை. அப்போ அந்த மாதிரி அரிசி பருப்புக்கு ஏமாந்துருக்காங்க.
மக்கள் ஏமாந்து போகிறார்கள். அவருடைய பணம், தனிப்பட்ட பணத்தை எடுத்து தண்ணீராக செலவு செய்து விடுகிறார்கள். ஏன்னா பின்னாடி பெரிய அளவில் அவர்கள் ஆதாயம் தேடிக்கொள்வதற்காக அந்த மாதிரியான வேலைகளில் அரசியல்வாதிகள் அப்படித்தான் இருப்பார்கள் பெரும்பாலும். என்றாலும் கூட இவர்கள் அதை முன்கூட்டியே எச்சரிக்கை உணர்வோடு அந்த மாதிரி செயல்பட்டு, தந்திரமாக செயல்பட்டு ஜெயித்து வந்தார்கள். தேர்தல் காலத்தின் போதே நயினார் நாகேந்திரன் தான் வெற்றி பெறுவார், அவர் ப பணத்தை தண்ணீராக செலவு செய்கிறார், ஏ எல் சுப்பிரமணியன் அவர்கள் பணம் செலவழிப்பதாக இல்லை, அவரிடம் இல்லவும் இல்லை, செலவழிப்பதாகவும் இல்லை, அவர் என்னதான் செயல் வீரராக இருந்தாலும் கூட அவர் வெற்றி பெறப் போவதில்லை என்று திமுக நண்பர்களே என் காது படவே சொன்னார்கள். இது இது கட்டாயமான ஒன்றாக ஆகிவிட்டது. மக்களிடத்தில் இப்படித்தான் நிலவுகிறது. ஆ அந்த கோயிலுக்கா அந்த கோயிலுக்கா எவ்வளோ வேணாலும் வாங்கிக்க, அரிசியா மூடையா பருப்பா வாங்கிக்க அப்படின்னு அள்ளி தான தர்மம் பண்ணுறவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கதவை தட்டுகிறது. இது இப்போ அரசியலில் வந்து இது ஒரு என்னவென்று சொல்வது, அப்படித்தான் இருக்கிறது. அந்த வகையில் நயினார் நாகேந்திரன் இப்போது இந்த புயல் வெள்ளத்தின் போது, மழை வெள்ளத்தின் போது பெரிதாக அவர் எதுவும் செய்யலை. அவர் வந்து வான வேடிக்கை காட்டுவது போல் தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தார். அதாவது கணுக்கால் அளவு தண்ணி கூட இல்லை, பக்கத்தில் இருந்தவங்க செருப்பு போட்டுக்கிட்டு நிற்கிது, அந்த செருப்பு கூட நான் மூழ்காத அளவில் உள்ள தண்ணியில் சேசிப்பில் போய் உதவி பண்ணது மாதிரியும், படகில் போய் ஒரு குழந்தையை காப்பாற்றுவது போலும், அந்த படகில் இருப்பவர் குழந்தையை எடுத்து பிடி கொடுக்கார், இவர் அண்ணன் இங்கே பாருங்க இங்கே பாருங்க போட்டோ இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி போ போட்டாவுக்கு போஸ் கொடுப்பதும் இந்த மாதிரியான மாயமால வேலைகளை செய்து கொண்டு பிறகு இவர்களே சமைத்து கொண்டு போன சாப்பாட்டை இவர்களே தின்று தீர்த்து விட்டு வந்தார் நயினார் நாகேந்திரன். இது அவருக்கு வந்து ஒரு கைவந்த ஒரு பரீட்சை கலை, அதை அவர் செய்தார். நாடகம் போடுகிறார், மக்களுக்கு அந்த மாதிரியான நாடகம் எடுபடும் போல அப்படின்னு அவர் தான் ஏற்கனவே நிரூபித்திருக்கிறாரே, அந்த மாதிரி எடுபட்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் இது அவர் அப்போது நடந்தது என்றாலும் கூட இப்போது அம்மையார் கூட ஸ்ரீவைகுண்டம் கோயிலுக்கு போயிருக்கார், பெருமாளை தரிசிக்கிறதுக்காக போயிருக்கார். அப்போ தண்ணீரை அகற்ற வேண்டும்ன்ட்டு கேள்வி வராங்க. ஜாயின்ட் கமிஷனர் வருமா அப்படின்னு இவர் தான் நயினார் நாகேந்திரன் அறிமுகப்படுத்தார். அவர் ஜாயின்ட் கமிஷன்ட்டு தண்ணியெல்லாம் அகற்றுங்க, பெருமாள் வரணும்ல, அங்கே உள்ளவங்க அம்மையாருக்கு நெருக்கமானவர்கள் அங்கே இருப்பார்கள். அங்கே வந்து அதாவது கோயில்களில் மணியாற்றுறது யார்? அம்மையாருடைய இனம். அவர்கள் வந்து அம்மையாருக்கு நெருக்கமானவர்கள். அவர்கள் அம்மையாருடைய துதி பாடுவார்கள், அம்மையார் அவருடைய அவர்களுடைய துதியை பாடுவார். அந்த வகையில் வந்து அவர்கள் சொல்கிறார், கோயிலுக்கு வர இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, நம்ம பெருமாள் சுற்றி வலம் வரும்போது அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீருங்க. மக்களை எவ்வளோ எது முக்கியமான பிரச்சனை என்று பாருங்கள்.
சாமி கும்பிடுவது முக்கியமான பிரச்சனை தான். அது தேவையானவர்களுக்கு அது பிரச்சனை தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வெள்ளத்தில் மீட்கப்பட வேண்டிய மக்களுக்கு, துயர் தீர்க்கப்பட வேண்டிய மக்களுக்கு நாம் போயிட்டு என்ன மாதிரியான ஆறுதலை சொல்லியிருக்கிறோம்? இல்லை கை வெறுங்கையை வீசிக்கொண்டு போய் வந்து நின்றிருக்கமே, இதை பேரிடர் என்று அறிவிப்போம் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோமா? இல்லை இத்தனை ஆயிரம் கோடி ரூபா நிதி ஒதுக்கிடுவோம் என்று சொல்லியிருக்கோமா? எதுவுமே சொல்லலையே. தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டு இருக்கிறதோ அதை நம்ம கூடி மாடி பேசி செய்வோம் அப்படின்னு இந்த அம்மா பேசுகிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்ம கூடி மாடி பேசி செய்வோம் அப்படிங்க. இவங்ககிட்ட கூடி மாடி எப்படி எப்போது பேசி செய்வது? இவர்கள் பன்னிரெண்டாம் தேதி புயல் வரும் என்று முன்கூட்டி அறிவிக்க விட்டுட்டு பதினேழாம் தேதி எதற்காக காசி சங்கமத்துக்கு ரயில் அனுப்பினார்கள்? எண்ணூறு பயணிகள் அதில் சிக்குண்டார்கள் ஸ்ரீவைகுண்டத்தில். அந்த பயணிகளை காக்க இவர்களால் முடிந்ததா? இவர்கள் அந்த பகுதிக்கு ஹெலிகாப்டரில் ஆட்களை இராணுவத்தை அனுப்பி உடனடியாக மீட்க முடிஞ்சதா? காஞ்ச ரொட்டி துண்டை தானே மேலே இருந்து வீசினாங்க. அந்த மக்களுக்கு வேற என்ன கிடைச்சது? அந்த அருகாமையில் உள்ள ஊர் மக்கள் தண்ணியில் நீந்தி போய் இவர்களுக்கு சாப்பாடு எல்லா வகையிலையும் உதவி செய்தார்கள். அரசு எந்திரம் அவ்வளவு எளிதாக அங்கே போய் சேர முடியாத காலகட்டம். ஒவ்வொரு மக்களையும் தேடி தேடி தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள், மின் ஊழியர்கள், காவல்துறை, எல்லா மட்டத்தில் உள்ள வருவாய்த்துறை ஊழியர்கள், அனைத்து ஊழியர்களும் களத்தில் நின்று, துப்புரவு பணியாளர்கள் என களத்தில் நின்று, எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், மந்திரிகள், அக்கா கனிமொழி எம்பி அவர்கள் முழு நேரமும் களத்தில் நின்று அவர்களுக்கான அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள், அவர் அந்த ஊர்க்காரர், அந்த களத்தில் நிற்க வேண்டியவர். நின்றால் தானே அவர் மனிதன். அவர் மனிதனாக இருப்பது கூட இங்கு உள்ள புரோக்கர் சவுக்கு சங்கர்களுக்கு பிடிக்கலையே. உனக்கு என்ன வேலை, படம் மட்டும் எடுக்கிறதா இருந்தா படத்தை எடு, நீ ஏன் அதை செய்த அப்படின்லாம் அவன் கத்திக்கிட்டு கிடந்தான். க கழிசிரத்தனமான கத்தல். அவனால் எதுவும் செய்ய முடியாது, செய்கிறவனுக்கு எடுக்கணும். ஏன்னா அவனுக்கு பேர் வந்துடக்கூடாது, அவனுக்கு அடுத்த படங்கள் ஓடிடக்கூடாது, அவன் அங்கீகரிக்கப்பட்டவனாக ஆயிடக்கூடாது, சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனிதனாக மாறிவிடக்கூடாது. அவனுடைய புகழ் மேலும் மேலும் பரவிட்டுனா எங்கே பெரிய மனிதனாக வந்து விடுவான் என்ற பயம், அச்ச உணர்வு, இந்த ஆதிக்க வெறி, சாதிய ஆதிக்க வெறியில் இவர்கள் அப்படி அவருக்கு மாரி செல்வராஜுக்கு எதிராக பதிவு செய்தார்கள். அந்த மாதிரியான வேலைகளைத்தான் மேல் மேல்வருடி கூட்டம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் களத்தில் திமுக பம்பரமாக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தது. அது கண்கூடாக பார்க்கலாம். ஆனால் இப்போது எல்லாம் வெள்ளம் அடிந்த பிறகு போய் ஆய்வு என்ற பேரில் இந்த அம்மா செய்கிற பணி என்னவென்றால், பெருமாள் சுற்றி வர வேண்டும். ஸ்ரீவைகுண்டம் பெருமாள் சுற்றி வருவதற்கு சாலையை செப்பனிட வேண்டும். அது கோரிக்கை கோரிக்கை இவங்க வச்சுதாங்க. அதில் பேசுகிறாங்க பாருங்க, ரொம்ப.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டுக்க. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன்னு லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல.
Even I can able to give
நான் உங்களை மிரட்டுதேன்னு நினைக்கக்கூடாது, உங்களை உருட்டுதேன்னு நினைக்கக்கூடாது, அப்படிலாம் நினச்சி பேசக்கூடாது. ஆமாம், இது வந்து நீங்கள் செய்யணும், செய்ய வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஒரு அதிகாரியை ஜாயின்ட் கமிஷனரை பார்த்து நீங்கள் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஆமாம், அவர் செய்ய வேண்டிய இடத்துல தான் இருக்கார், செய்வார். அங்கே உள்ளவங்க தான் சொல்லுறாங்களா செய்வாங்க. நீங்கள் போய் தான் செய்ய சொல்லாதான் செய்வாங்களா? அதுக்கு ஒன்றிய அமைச்சர் தேவையா? ஒன்றிய அமைச்சர் எதுக்கு வந்திருக்கீங்க? அங்கே கணக்கு அங்கே அந்த நாலு மாவட்டத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவர்கள் பேரழிவில் இருக்கிறார்கள். அவர்களை மீட்பதற்கு, ரட்சிப்பதற்கு ஒன்றிய அரசு தன்னாலான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டுமே. அப்படி செய்யாமல் வஞ்சித்து கொண்டிருக்கிறதே அப்படி நாங்கள் கவலையில் இருந்தால் நீங்கள் உங்களுடைய கவலை எதில் இருக்கிறது? சாமி கும்பிடுவது தேவையற்றது என்று சொல்லலை, குறைன்னு சொல்லலை. உங்களுடைய கவலை மொத்தமும் எதில் கொண்டு போய் இருக்கிறது? அதில் ஒரு நண்பர் கேட்குறாரு, தம்பி கேட்காரு, ஏ பொறுப்பா நீ காசையா உண்டியலில் போடுற, வேற எதுலையா போடு, அவங்களுக்கு ஆகிக்கிடும்ல அப்படின்னு இந்த ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படி சொல்லாங்க. காணொலி இருக்கு, எல்லா காணொலிகளும் அப்பப்போ இருந்து அம்மையார் என்ன பேசுறாங்கலாம் அப்பப்போ வெளியே வந்துக்கிட்டே தானே இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் எவ்வளவு ஆணமா எது உண்டியலில் போடாத காசை அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேக்காங்களாம், சம்பளம் கொடுக்க மாட்டேக்காங்க. சம்பளம் கொடுக்காத வேலைக்கு நீ ஏன் இருக்க? சம்பளம் உனக்கு கட்டுப்படி ஆகலை, அப்படித்தானே? நீ அந்த வேலைக்கு ஏன் இருக்க? அந்த வேலையை விட்டுரு, எங்கவா பார்த்துட்டு போறா? ஏன் நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? நாங்கள் வச்ச சாமி இல்லையா? நாங்கள் வச்சு சாமி கும்பிடலையா? ஊருக்கு ஊர் எத்தனை தொழிலாளிகளை வா வாழ வைத்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? நான் கிராமப்புறங்களில் கிராமப்புற தேவதைகளை வைத்து கும்பிட்டு எத்தனை ஆடல் பாடல் தொழிலாளிகள், எத்தனை மேளக்கலைஞர்கள், எத்தனை வாணிய கலைஞர்கள், இதெல்லாம் இதெல்லாம் நான் எங்களுடைய உழைப்பில் ஊதியத்தில் எத்தனை கலைஞர்கள் வாழ்கிறார்கள். நாதஸ்வர கலைஞர்கள் மட்டுமா? ஏப்பா இன்னும் நவீன முறையிலெல்லாம் மேலே ஜெண்டா மேலே அந்த மேலே இந்த மேலாம் அந்த கலைஞர்களெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் ஆறத்தழுவி வரவேற்று அவர்களுக்கு ஊதியம் கொடுக்கிறோம், சிறப்பு செய்கிறோம். அப்படிப்பட்ட நாங்கள் இந்த கோயில்களையெல்லாம் பார்த்து கொள்ள மாட்டோமா? நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கலாமா? உங்களுக்கு தான் சம்பளம் போதில்லையா? தட்டில் உண்டியலில் போடாதப்பா காசை, தட்டில் போடுன்ட்டு மணியாற்றியல மாமி. இது முறையா? ஒன்றிய அமைச்சராக இருக்கின்ற நீங்கள் எங்களுக்கு, எங்கள் மக்களுக்கு வாழ்வாதாரம் பேண வந்த முறை இதுதானா? நீங்கள் யாருக்கு முறை செய்ய போயிருக்கிறீர்கள்? அரசு கொடுக்கிற நிவாரண உதவித்தொகை, தமிழ்நாடு அரசு கொடுக்கிற நிவாரணத் தொகை ஆறாயிரம் ரூபாயை நீங்கள் என்ன சொல்றீங்க?
நேரடியாக கையில் கொடுக்காத. இங்கே மோடி ஐயா அக்கௌண்ட் வச்சுருக்காரு, அவர் அக்கௌண்ட்டில் போடு. நாங்கள் போதுமான பணம் இல்லைன்னு நாங்கள் உருவிட்டு போயிடுவோம். யாருக்குன்னே முப்பத்தாயிரம் கோடி ரூபா போன ஆண்டிலே உருவி தின்னுட்டிய எங்களுடைய பணத்தை. நம்ம போதிய அளவு நாங்கள் அக்கௌண்ட்டை பராமரிக்கலைன்ட்டு எங்களுக்கு அந்த அளவில் நாங்கள் இப்போ டெபாசிட் ஐயாயிரம் இருக்கக்கூடிய அளவில் பராமரிக்கக்கூடிய அளவில் இருந்திருந்தால் உங்கள்கிட்ட இதுக்கு வந்து அக்கௌண்ட்டுன்னு அழுதோம். அந்த அளவு இல்லாமல் தான் அழுதுகிட்டு இருக்கோம். இந்த உருவுத வேலையையும் அறுபத வேலையும் நீங்கள் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மக்களுக்காக எதையும் செய்ய மாட்டேன்ட்டு நழுவி போகின்ற ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, இந்த மக்கள் தங்களை தாங்களே பார்த்து கொள்ள வேண்டும், எல்லாவற்றுக்கும் அரசாங்கத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இப்படி ஒரு பொன்மொழியை கொடுத்திருக்காங்க இந்த அம்மா. இந்த அம்மா தான் சொல்லியிருக்கு, நமக்கு பேரிடரை காண வந்துவிட்டு நமக்கான மகளாக நின்று பேசாமல் யாருக்காக பேசுகிறாங்க? அரசாங்கத்தையே எல்லாத்துக்கும் நம்பி இருக்கக்கூடாதான், அவர்கள் தங்களை மீட்டுக் கொள்வதற்கு ஆயத்தமாகி விட வேண்டுமா? ஏன் இருபத்தஞ்சரை லட்சம் கோடி ரூபா பெரும் பணக்காரர்களுக்கு கடனாக கொடுத்து தொலைத்து அதை கைகளிலேயே விட்டீர்களே. நூற்றி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபா கடனாக ஆக்கி வச்சிருக்கீங்க இந்தியாவை. அதில் இருபத்தஞ்சரை லட்சம் கோடி ரூபா நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பெரும் பணக்காரர்களுக்கு கடனாக கொடுத்து கைகழுவி விட்டிருக்கிறீர்கள். ஏன் இவங்க அவங்களை அந்த தொழிலதிபர்கள் அவர்களை மீட்டுக்கொள்ள அவர்கள் பார்த்து கொள்ள மாட்டார்களா? அந்த பணம் இந்த ஏழை மக்களுக்கு வந்து சேரக்கூடாதா? அதுவும் பரிதாபத்துக்குரிய ஜீவன்களாக இருக்கின்ற இந்த பாவப்பட்ட மக்களுக்கு இந்த பேரிடரில் நிம்மதியின்றி உயிர் உடைமைகளுக்கு பாதுகாப்பின்றி தவிக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு உதவாத பணம் அந்த பெரும் பணக்காரர்களை தூக்கி சொம்ப சுமப்பதற்கு நீங்கள் போடும் சவக்குழி. என்ன மேடம் பேசுறீங்க? நிர்மலா சீதாராமன் அவர்களே, ஒன்றிய நிதியமைச்சர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவல நிலை இதுதானே. உங்களையும் தூக்கி கட்டி சாத்திக்கிட்டு அலைகிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது என்றால் அந்த கூட்டம் பெரும் ஆபத்தான கூட்டம், இந்தியாவிற்கே கேடான கூட்டம். அதில் இருந்து இந்தியா எப்படி மீளப் போகிறது என்ற கவலையில் ஆதங்கத்தில் தான் நாங்கள் இந்த அளவில் கர்ஜிக்கிறோம்.